இது எல்லாமே டெலிவரி வண்டி தான். ஓ ஓ சார்ஜிங் எல்லாம் அப்படி போடலாம். இது சார்ஜிங் நல்லா இருக்குங்களா? நான் நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டீங்க? போகிறேன், பேரிஸ் பார்க்காம தான் போகிறேன். ஏதாவது இருக்குமா ஆர்டர் கீட்ரு? நம்ம ஏரியாவில் இல்லை, சுத்தமாக இல்லை. ஆ ஓ ஆ இல்லை ப்ரோ. எப்படி கம்ப்யூட்டர் வேலை இருக்குமா? மைலேஜ் எப்படிண்ணா இதில்?
காலேஜ் பார்க்கல இப்போ
பார்க்கலையா? ஒரு ஐம்பது வருமா?
ஐம்பது மேலே வரும்.
ஓ தேங்க்ஸ்ண்ணா. வாங்க வாங்க, எல்லாம் லைனாக வாங்க.
இல்ல
இல்லை ப்ரோ, எதுவுமே இல்லை. நான் திருவாரத்தில் இங்கே வந்துட்டேன்.
நானும் இங்கே தான்ப்பா வரேன்.
வாங்க ப்ரோ. ஆட்ரா இந்த இடத்துல பாஞ்சு பேர் இருக்கும். அந்த சைடு போனால் பத்து பேர் இருப்பாங்க.